அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே உஷார். நாளை நாட்கள் நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு புயல் எச்சரிக்கை காரணமாக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். எந்த மாவட்டத்தில் கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும், எந்த மாவட்டத்தில் நாளை நாட்கள் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் புகழலாம். தமிழகத்தில் உருவாகியுள்ள புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக பல்வேறு மாவட்டங்கள் கனமுதல் அதி கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். இன்று செய்தியாளர்களிடம் சந்தித்து பேசிய போது பாலச்சந்திரன் அவர்கள் முக்கிய அறிவிப்பு ஒன்று தற்போது அறிவிக்கப்பட்டனர். நேற்று தென்கிழக்கு வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்றைய நாட்கள் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளது. அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். பின்னர் இலங்கை மற்றும் தமிழக கடலோர பகுதியை நோக்கி நகரக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய நான்கு நாட்கள் வட தமிழக கடலோர மாவட்டங்கள் கனமழை மிக கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள், ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமுதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அதன்படி நாளை நாட்கள் நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மயிலாடுதுறை, காரைக்கால், திருவள்ளூர் மற்றும் நாகை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக திருவாரூர் மாவட்டங்களுக்கும் கனமழை மிக கனமழை எச்சரிக்கை அறிவிக்கப்பட்டனர். அதன்படி நாளை நாட்கள் பொறுத்தவரை குறிப்பாக கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் அரியலூர், தஞ்சாவூர், விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், புதுக்கோட்டை, சிவகங்கை மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதியில் கனமுதல் மிக கனமழை பெய்யுள்ளதாக குறிப்பிட்ட பகுதிக்கு மட்டும் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதன்படி தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை காரணமாக இயல்பை விட கூடுதலாக கனமுதல் அதிக கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி புயலாக உருவாகக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தமிழகத்தில் வரக்கூடிய பல்வேறு நாட்களுக்கு கனமுதல் மிக கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஆறு முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மயிலாடுதுறை மற்றும் காரைக்கால், திருவள்ளூர், நாகை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பொறுத்து பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் என தற்போது மாவட்ட வாரியாக அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் அப்போதைக்கு மட்டும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.